இந்த கோவில் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் குருந்தங்கோடு வில்லேஜுக்கு உட்பட்ட கட்டிமாங்கோடுன்னு சொல்லக்கூடிய ஊரில் இருக்குது. இந்த ஊருக்கு இன்னொரு புனைப்பெயர் இருக்குது. அது வந்து அத்தை மாங்கனி பொருந்திய அழகிய கட்டிமாங்கோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் வந்து புகழ்பெற்ற ஒரு சிவாலயமும் இருக்குது. இந்த கோவிலானது வந்து ஒரு முன்னோர் வழி கோவிலாகும். சங்கத்தமிழ் வளர்த்த பாண்டியர்களின் வழிவந்த மன்னர்களில் ஒருவரான கூன் பாண்டியர் மாலையம்மாவின் குழந்தைகளான ஐவர் ராஜாக்கள்னு சொல்லக்கூடிய முத்தும் பெருமாள், முகிலம் பெருமாள், குலசேகர பெருமாள், முடிசூடும் பெருமாள், பாண்டி பெருமாள். இந்த ஐவர் ராஜாக்களும் வள்ளியூரில் கோட்டை கட்டி அரசாட்சி செய்து பின் அவர்களின் வழிவந்த பொன்னம்பெருமாள் அவர்கள் கட்டிமாங்கோடுன்னு சொல்லக்கூடிய ஊரில் வந்து இந்த கோவில் வைத்து வழிபாடு செய்து வந்தனர். இக்கோவிலில் ஸ்ரீதர்ம சாஸ்தா, பத்ரகாளி அம்மன் மற்றும் முன்னோர்களாகிய மாலையம்மை, கூன்பாண்டியர், திருநீலகண்டர், மேலும்.